உருவானது அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காங்க அதுக்கு அடுத்து இவங்கெல்லாம் கோட்டைக்குள்ள தான் இருக்கிறாங்களா இல்லையா அவங்களுடைய கொள்கை வைத்து அப்படி கேள்வி வச்சிருக்கிறாங்க நான் பின்னால சொல்றேன் வகாபியத்து கொள்கைகள் அப்படிங்கிற சிந்தனை காலங்காலமா வருதுங்க இஸ்லாத்தின் அடிப்படை முரணான குழியை சார்ந்தவர்கள் காலங்காலம் தான் வர்றாங்க அப்பொழுதுதான் தனித்தனி மனிதர்களாக இயங்கினாங்க ஒரு அமைப்பாக இல்லை அதனால இப்படி ஒரு பேர் வரல இபின் தேமியா கூட இந்த வகாபேத்து கொள்கைகளை மக்கள் மத்தியில் பரத்த விட்டாரு அவருடைய நூல்களை எழுதி வச்சிருக்கிறாரு ஆனாலும் அவர் பேரில் இந்த இயக்கம் வரல பிற்காலத்தில் வந்த ஹிஜிரி ஆயிரத்தி நூற்றி பதினொன்னுல இன்னைக்கு ரியாது பகிதாதான் நஜீது அங்க பிறந்த முகமது இபுன் அப்துல் வஹாப் என்பவருடைய பெயரில சேர்த்து தான் இன்னைக்கு வஹாபியன்னு சொல்றோம் இபுன் அப்துல் வஹாப் அவருடைய கொள்கையை சார்ந்தவர்கள் வஹாபிகள் அப்படிங்கிறோம் ஏன்னா அவர் பேரு இபுனா அப்துல் வஹாப் அப்படிங்கிறதுனால ஏன் இவர் இதுக்கு தான் இப்படி தேமையா இருந்தாரு ஏன் அவர் பேர்ல வரலன்னு கேட்டா ஒரு அமைப்பு ரீதியில சமூகத்துல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியது இந்த இபுனா அப்துல் வஹாபுக்கு பிறகுதான் அப்படி கிடையாது இவர் தான் ஆட்சியை பயன்படுத்திக்கிட்டு அந்த ஆட்சி சுக ஆட்சியெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு சுண்ணிச்ச மாதக்காரவங்களாம் கொண்டு குவிக்கிறது கொடுக்கிறது இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு ரீதியில செயல்பட்டது இவருக்கு பிறகுதான் அதனாலதான் இந்த சித்தாந்தங்களை கொண்டவர்களுக்கு வகாபிகள் அப்படி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இவருக்கு பிறகுதாங்கிறது இல்லை குபண அப்தால் பிறகு அதுக்கு முன்னான்பும் இருந்தது ஒரு இயக்க அமைப்பில் வந்தனால இந்த பேர் நம்ம கொடுக்கிறோம் இதுல பல கொள்கைகள் சார்ந்தவர்கள் இதில் இருக்கிறாங்க இந்த வகாபிகள்லேயே ஒரே டேத்துல இல்ல இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டால் அங்கேயே இந்த வகாபிகள் பல பிரிவுகளாக பல பேரில் இருக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க அவங்கள சொல்லுவாங்க நீங்கள் வழிகாட்டில் இருக்கிறீர்கள் அவங்க இவங்கள பார்த்து சொல்லுவாங்க நீங்கள் வழிகாட்டில் இருக்கிற ரெண்டு பேர் யாரு வகாம்பியால் தான் நம்ம சொல்லிடுறது நீங்கள் ரெண்டு பேர் சொல்றது கரெக்டு தான் அப்படின்றது ஏன்னா ரெண்டு பேர் வழிகாட்டில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படி சொல்லி வச்சுருக்கோங்க இப்போ இந்த இந்த வழிகேல இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நம்ம தீர்ப்பு வழங்குறது அப்படின்ட்டு கேட்டுருக்கிறாங்க இந்த தீர்ப்பு வழங்குற விஷயத்தை நம்ம கையில் எடுக்க தேவையில்லைங்க அது தேவையில்லாதது இப்போ அதனால தான் சிக்கலே ஏற்படுது நம்ம வந்து நம்ம கொள்கை ரைட்டுன்னு பேசலாம் அடுத்தவங்களுக்கு கொள்கை சரியில்லைன்தான் சரி இல்லைன்னு எடுத்து சொல்லலாம் அதோட தான் நம்ம நினைத்து கொள்ளணுமே தவிர அந்த கொள்கை சரியில்லை அதனால் அவர் காபியர் இவர் காஃபீர் அவர் காஃபீர் அந்த அளவுக்கு நம்ம போக வேணாங்க அது சரியில்லை ஏன்னு கேட்டால் ஒரு சில பேர் அறியாமையினால தவறான கொள்கை கூட சரியான கொண்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க உரிய முறை எடுத்து சொன்னா சிந்திப்பாங்க அப்படி ஒரு சொல்ற கரெக்டா இருக்குதா குரான் ஹதீஸ் அடிப்படை தானே சொல்றாரு அப்படின்னு யோசிப்பாங்க நம் பக்கம் நெருங்குவாங்க அவர் கொழுது சரியில்லை சொன்னால் முத்திரை குத்திட்டா நீங்க அதுக்கு பிறகு என்ன ஆயத்த ஓதனாலும் அங்கே எடுபடாது இந்த ஆள என்ன காபிரி சொன்னவன் அதுதாங்க நிக்கும் நீங்க அதுக்கு பிறகு என்ன ஹதீஸ சொன்னாலும் எடுப்படாது என்ன காபிர சொன்னாங்க அவரு அதுதாங்க நிக்கும் நீங்க சொல்ற எடுபடாது நம்முடைய நோக்கம் என்னங்க எல்லாரையும் நல்வழி கொண்டு வர்றது தானே எல்லாரும் உத்தர குத்தி உத்தர குத்தி ஒதுக்கி விட்டு நம்ம நல்ல சரியா சொன்னாலும் கேட்க விடாம நம்ம ஆகணும் அவங்களும் நம்ம சகோதரன் தானே புரியாம தவறான வழியில் இருக்கிறாரு புரிய வப்பம் கொண்டு வருவோம் நம்ம பக்கம் அப்படி எத்தனை பேர் வந்துட்டாங்களே தமிழ்நாட்டில் காயில் பண்ணத்தை சார்ந்த எத்தனை மக்கள் ஹாங்காங்ல இருந்து போன் பண்றாங்க அவங்க யாரு சொல்லுவாங்க அதுல நான் நூற்று நூறு வகாபிக்குள்ள இருந்தேன் இப்போ நூற்றுக்கு நூறு சுண்ண ஜமாத்து வந்துட்டேன் ஆங்காலும் போன் பேசுறாங்க எப்படி முடிந்தது அவர்களால சிந்தித்தனால தானே நீங்க சிந்திக்க விடாம ஆகினாங்க அப்ப அவங்க அவங்களா தான் இருப்பாங்க நம்ம நம்மளா தான் இருப்போம் நமக்கு அதான் நோக்கமா அவங்க நம்ம சகோதரன் தானே அவனும் உண்மையை புரியட்டுமே நம்மையும் முத்திரை குத்தி முத்திரை குத்தி எல்லாரும் வெளியேற்றானு அது நமக்கு தேவையும் இல்லையே அல்ல கேட்க போறாத நம்ம சரிங்கிறத சரின்னு சொல்லுவோம் தவற தவறு சுட்டி காட்டும் அதுவும் நம்ம வேலை முடிஞ்சு நம்ம நம்ம செல்லதாரசன் சொன்னாங்க மண் சொல்லா சொல்லாத்தானா நம்ம தொழு யார் தொழுகிறாங்களோ நம்ம கபிலாவை யார் வ அகல தபீஹத்தானா நம்ம அறுக்கிறத யார் சாப்பிட்றாரோ முஸ்லீம் அவர் முஸ்லீம் இந்த ஹதீதும் முஸ்லிம் தான் வருகிறது புரிஞ்சு போச்ச வெளிப்பட வச்சுதான் சொல்ல ஒவ்வொரு ஆளும் உள்ளத்தை போட்டு நம்ம கலந்து பார்க்க தேவையில்லை ஒரு கட்டத்தில் ஒரு சகாபி ஒருத்தவங்களை வந்து களிமா சொன்னது பிறகும் கூட கத்தல் பண்ணிட்டாங்க நபியன் நாம் சல்லரசன் கேட்டாங்க அவர் தான் களிமா சொன்னாரங்க அப்புறம் ஏங்க நீங்கள் அவர் குண்டிங்க இந்த சாமி சொன்னாங்க யாரும் சொல்லல அவர் தன் உயிருக்கு பயந்து உயிரை காப்பாற்றி கொள்வதற்காகத்தான் அப்படி சொன்னார் நான் நினைச்சேன் அதனாலதான் உணர் இப்போ நபியன் நாம் சல்ல சொன்னாங்க உள்ளத்தை பிளந்து பார்க்க கூடாதான் அவர் சொன்னேன் கரெக்டா இல்லே தேவை கிடையாது வெளிப்படை வச்சு சட்டம் ஒரு ஆள் தவறான கொள்கையை கொண்டிருந்தா தவறுன்னு சொல்லுவோம் ஈமானுக்கு எதிராக இருந்தாலும் இருந்தாப்பா நீ கொண்டு வர கொள்கை ஈமானுக்கு எதிரானது அப்படின்னு கூட சொல்லுவோம் அப்படி சொல்லி காட்டலாம் ஈமானுக்கு எதிரானது ஈமானுக்கு இருந்தாலும் சொல்லணும் குஃப்ருடைய கொள்கை என்றும் சொல்லுவோம் அது தப்பு கிடையாது அப்படி சொன்னா கூட யாரும் தப்பா வழங்குறது இல்லை காஃபி என்று தான் தப்பா வழங்குறாங்க மக்கள் இந்த மாதிரி முத்திர குத்துறாங்களே அதனால நம்ம அந்த அளவுக்கு போக தேவையில்லை எல்லாம் நம்ம சகோதரர்கள் இப்போ தமிழ் ஜமாத்த கூட கேட்டாங்க எத்தனை தமிழ் ஜமாத்துல நம் சுண்ண ஜமாத்துக்காரர்கள் அதில் போய் மாட்டிக்கிட்டு கிடக்கிறாங்க யாரா மறுக்க முடியுமா தமிழ் ஜமாத்து போகிறாங்க திரும்பி வந்து வீட்டுக்கு வந்தோன்னா மௌலி செல்வி நல்லா விசேஷமாக செய்கிறாங்க தமிழ் ஜமாத்து போகிறாங்க திரும்பி வந்தோன்னா ஃபேமிலியோட நாகூர் செல்வி ஜாரத்துக்கு போகிறாங்க இப்போ இவங்கெல்லாம் யாரு உண்மையான தபிழிவாதியாக இருந்தால் இந்த தராக்கெல்லாம் போக மாட்டாருங்க அப்போ இவெல்லாம் உண்மையான தபிழிவாதி கிடையாது நம் சுண்ண ஜமாத்து மக்கள் அதில் போய் மாட்டிக்கிட்டு கிடக்குறாங்க இப்போ அவங்களெல்லாம் விடுவிக்கிறதா இல்லையா நம்மக்கள் மக்கள் அது கூட மாட்டிக்கிட்டு இருக்க அவங்க விடுவிக்கிறதா இல்லையா நீங்க மொத்தமா தபிடிவாதிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஆளுகிட்டே அந்த ஆள் சொல்றான் பத்திக்கலாம் சேர்த்து தான் அந்த ஆள் இப்படி சொல்றாரு அங்கே நிப்பாட்டு வச்சிடறான் அது நம்மளாலே திருத்த முடியல அப்படி தான் ஆகி போச்சு அப்ப நம் மக்கள் சொல்லி தானே கூப்பிடுறாங்க நல்லதான செய்யறாங்க அங்க போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க நம்ம கொண்டு விடுவாங்க அதனால ஒட்டு மொத்தமா சொல்லாதீங்க அவங்க எல்லாம் அப்படித்தானெல்லாம் சொல்லாதீங்க ஆனா தவறா இருந்தா தவறுன்னு சுட்டி காட்டுவோம் அதோட நம்முடைய பணி முடியும் நல்லதை நல்லதுன்னு சொல்லுவோம் கெட்டது கட்டேன்னு சொல்லுவோம் ஃபத்துவா கொடுக்குற வேலை நம்முடையது அல்ல அது நமக்கு தேவையும் அல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன் கொள்கிறேன்